இங்கே பாருங்கள், ரொம்ப உயரத்தில் போயிட்டாங்க இந்த செம்பருத்தி செடி. பூவே பறிக்க முடியலங்க, அவ்வளோ ஹைட்டில் இருக்காங்க. நிறைய காடு மாதிரி வளர்ந்துட்டாங்க. என்ன பண்ணுறது, ஒரே ஒரு பூ தாங்க இருக்குது. இன்னைக்கு சுதந்திர தினம் விழா, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் சொல்கிற அளவுக்கு நான் இன்னும் அந்த அளவுக்கு நாட்டுக்காகவும் நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்களுக்காகவும் எதுவும் செய்யலை. ஆனால் இந்த நாட்டில் நானும் ஒரு பிரஜையாக இருக்கேன், அவ்வளோதான். பாருங்கள், இந்த நெல்லிக்காய் மரம் வச்சு ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சுங்க. பெரிய நெல்லிக்காய் மரம். ஆனால் இன்னுமே காயே வைக்கலை. ஒரு சமயம் நினைப்பேன், காய் வைக்காத ஒரு மரம் இருக்கணுமா, வெட்டி போட்டுடலாமே அப்படின்னு. ஆனால் ஒரு ஒரு மரத்துக்கும் ஒரு காலங்கள் உண்டுங்களாங்க. அந்த காலத்துக்கு ஏற்றாற் போல தான் அது காய்க்க ஆரம்பிக்கும் அப்படின்னு. ஒரு ஒரு மரத்துக்கு அந்த மண் வளத்துக்கு ஏற்றாற் போல் வளரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ காடு மாதிரி இருக்கு பாருங்கள். வீட்டை சுற்றி மேலே பாருங்கள், அப்படியே கொடை மாதிரி அந்த கொடிகள்லாம் படர்ந்துக்கிட்டு வரும். இப்படி வளர்றதுனால என்ன ஆகுது, சரியாக மரம் செடிகள்லாம் க்ரோத் ஆக மாட்டுது. நிழல் வந்துருச்சுன்னா அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காது. வெயில் கண்டிப்பாக படணும். இந்த பக்கம்லாம் நான் உங்களுக்கு காட்டினதில்லை. இது ஒரு முருங்கை மரம். என் ஃப்ரெண்டு வந்து ஒரு கிளை கொடுத்தாங்க, நல்லாயிருக்கும் ராஜி, இது ட்ரை பண்ணி பாரு, வளர்த்தி பாருன்னு. இது இந்த நிழலை வச்சு வளரவே வளராதுன்னு பார்த்தாங்க. ஏன்னா குரங்கு வேறு அமக்களம் பண்ணி ரொம்ப சேட்டை பண்ணி வீணாக்கிடுச்சு. இப்போ பார்த்தா இவரை நான் கவனிக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தா நல்லா ஹைட்டாக போயிருக்காங்க. போகட்டோன்னு விட்டுட்டேன். என்ன ஒன்று, பக்கத்தில் சுற்றி இருக்கிற இந்த கொடிகள் வந்து இது மேலே மூடிடுச்சுன்னா இந்த மரமும் சரியான முறையில் க்ரோத் ஆகி காய் வைக்காது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆனால் எவ்வளோ கிளைகள் உடஞ்சி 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 போயிருக்கு பாருங்கள், குரங்குடைய வேலை. அப்போது ஒவ்வொரு மரத்துக்கும் மண்ணுடைய சத்து அதுக்குன்னு ஒரு காலம் வந்தால் தான் வளரும். இது ஒரு அது எலுமிச்சம்பழம் கன்று தான் நினைக்கிறேன்.
இவங்க வளர்ந்தாதான் தெரியும் எலுமிச்சங்கன்னா நார்த்தங்கன்னான்னு. பாருங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு. இவங்களுக்கு நான் தண்ணியே ஊற்றுறதில்ல, அவங்களே வளர்ந்துக்கிட்டு வராங்க. இன்னும் தண்ணி ஊற்றிருந்தா எவ்வளோ நல்லா க்ரோத் ஆவாங்க பாருங்கள், அழகாக இருக்காங்க. இந்த மாதிரிங்க நம்மளே நம்ம முன்னாடி இருந்த மக்கள் நம்ம நாட்டை எப்படி இருந்தாலும் முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும், சுதந்திரம் கிடைக்கணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து நம்ம நாட்டுக்காக தியாகமாக வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அந்த நாளை நினைவு கூர்ற தினமாக இருக்குது. ஆனாலும் நாம் என்ன செஞ்சுருக்குறோம் இந்த நாட்டுக்காக? ஒன்றுமே செய்யலையே. மக்களுக்காக என்ன செஞ்சுருக்கோம்? ஒன்றுமே செய்யலை. அது நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தம் தான். எதிர்காலத்தில் நான் செய்யலாமா? அந்த வாய்ப்பு கடவுள் கொடுத்தா செய்யலாம். ஓகேங்களா? நிறைய ஸ்டேட்டஸில் காமராஜரை பற்றி போட்டிருந்தேன். பார்க்குறவங்களுக்கு நினைக்கலாம், இது என்ன காமராஜர் மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் செய்கிறாரா, செஞ்சாரா, மற்றவங்கெல்லாம் அப்போ செய்யலையான்னு. அந்த காலத்தில் எல்லாருமே ஒரே சிந்தையோடும் ஒரே நோக்கத்தோடும் தான் நாட்டுக்காக கஷ்டப்பட்டாங்க. அதில் காமராஜரும் ஒருத்தர். ஒரு குண்டா, ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு பானையில் சாதம் வச்சு வேக விடும். அது வெந்துடுச்சான்னு பார்க்க ஒரே ஒரு பருக்கு அரிசியை தான் எடுத்து தொட்டு பார்க்குறோம் வெந்து. ஏன்னா எல்லாத்தையும் கை விட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் ஒன்று எடுத்தாலே எல்லாமே வெந்ததாக தான் இருக்கும். அதுபோல் காமராஜரை காட்டி சொல்லும்போது அவர் சார்ந்து அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் வாழறதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே அந்த அளவுக்கு தன்னை தியாகமாக நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, நம்ம நாடு வளர்ச்சிக்காக அப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க. அதுக்காக தான் ஒருத்தரை காமிச்சா எல்லாரும் அப்படி இருந்திருக்காங்கன்ற ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம கொண்டாடுறோம், அதை செலிப்ரேட் பண்ணிவிட்டு அதோடு போயிடுறோம். அதுக்காக வெள்ளையும் சொல்லையுமா இன்றைக்கி ஃபுல்லாக இருக்கிறோம். வாழ்க்கையில் வெள்ளையாக உடுத்துறது மட்டும் இல்லைங்க, மனசும் வெள்ளையாக இருக்கணும். அன்னைக்கு அவங்க அந்த அளவுக்கு இருந்ததுனால தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்காங்க. இது ஒரு மரத்துது. இது நாட்டு செம்பருத்தி. இது உள்ளுக்கு சாப்பிட்லாம். இது வந்து ஹைப்ரிட்டு. இது அடுக்கு செம்பருத்தியில் இது ஒரு டிசைன். இது ஒன்று. இன்னொன்று பிங்க் இருக்குது, வெட்டி விட்டேன். இன்னொன்று பிளாஸ்டிக் மாதிரி பூக்கும், அதெல்லாம் அந்த மரத்தையும் வெட்டிட்டேன். ரோஸு, மல்லி, முன்னாடி ஜாதி மல்லி இருக்குது. கனகாமரம்லாம் பறிக்கலை, என் தலைக்கு போதுங்க, அதுவே நான் பறிக்கவே மாட்டேன். எப்போ தேவையோ அப்போ பறிச்சுப்பேன். இவங்களெல்லாம் காய வச்சு நல்லா ஒரு கவரில் கட்டி வச்சிட்டோன்னா பேக் போடும்போதோ எதுக்குன்னா நமக்கு யூஸ் ஆகும். இதை மல்லி கட்டி வச்சுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குடியரசுனா அந்த மக்களை போல் நாமளும் வாழ்கிறதுக்கு நம்மளை பழக வைக்கணும். எங்கள் வீட்டை சுற்றிலும் காடு போல் வளர்ந்துருக்குங்க. சரி பண்ணணும். அப்போ தான் மீண்டும் மீண்டும் நிறைய செடிங்கள்லாம் நடலாம். பாருங்கள், சுண்டக்காய் செடி வளர்ந்துருக்கு. பின்னாடிலாம் சுண்டக்காய் செடி இருக்குது பாருங்கள். அது பாருங்கள், அது பாட்டுக்கும் தானாக வளர்ந்தது தான், நாங்கள் வளர்த்தல. பார்ப்போம். நாமளும் இந்த சுதந்திர தின விழாவில் எளிமையாகவும் நமக்கு கீழே இருக்கிறவங்களை கை தூக்கி மேலே விடுறவங்களாகவும் எண்ணங்களை வளர்த்துக்கணும், செயலில் கொண்டு வரணும். பாய்.